உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்துபோம் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய திருச்சிராப்பள்ளி புரட்சி பாவேந்தர் பேரவையின் பொறுப்பாளரும் ஒருங்கிணைப்பாளரும் நெறியாளரும் பாவேந்தத்தில் ஆய்ந்து முனைவர் பட்டம் பெற்றவரும் பாவேந்தத்தை நாவேந்தி நாடெங்கும் சென்று பொழிவாற்றி வருகின்ற அருமைக்கும் பெருமைக்கும் உரிய முனைவர் பேராசான் சேலாபதி ஐயா அவர்களே, அவரோடு இணைந்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற பெருமைக்குரிய ஐயா அரிமா குரல்மொழி ஐயா அவர்கள் இன்று வரவில்லை. இருந்தாலும் வருகிற அந்த இடத்தை நோக்கி அவருக்கு வணக்கத்தை தெரிவிக்கின்றேன். இன்றைக்கு அருமையான ஒரு நாள். பாவேந்தர் பேரவை சார்பிலே திங்கள் தோறும் இந்த இடத்திலே பாவேந்தருடைய மொழி, இன, நாட்டு உணர்வை, குமுகாய சிந்தனைகளை, வாழ்வியல் நெறிகளை மிக அருமையாக பல்வேறு தலைப்புகளிலே பல்வேறு அன்பர்கள் வழி வெளிப்படுத்தி நடத்துகின்ற இந்த நிகழ்வுகளிலே எளியன் சில நாட்கள் கலந்து கொள்வதுண்டு. அந்த வகையில் இன்றைய தலைப்பு எனக்கு மிகுந்த ஈடுபாடுடைய தலைப்பாக இருப்பதனாலே நான் நேற்று இரவே இங்கு தங்கிவிட்டேன். இங்கே கலந்து கொள்கின்ற கருத்துரையாற்றுகின்ற அம்மா முனைவர் திலகவதி மிகச்சிறந்த பொழிவாளர். தமிழகத்தில் பெண்மைக்கு பெண்ணுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே தம்முடைய நாத்திரத்தால், புலமையால் ஆன்மீக சொற்பொழிவாக இருந்தாலும் சரி, அல்லது அருந்தமிழ் இலக்கிய சொற்பொழிவாக இருந்தாலும் சரி, அருமையாக உரையாற்றுவதிலே வல்லமை பெற்றவர்கள். அவர்கள் இன்றைக்கு மிக அருமையாக தந்தை பெரியாரும் புரட்சி பாவேந்தரும் என்கிற அந்த தலைப்பிலே பொழிவாற்றிருக்கிறார்கள். மிக அரிய செய்திகளை வழங்க இருக்கிறார்கள். அதற்கு பின்னாலே முன்னாலே பேரறிஞரும் பாவேந்தரும் என்கிற தலைப்பிலே அருமைக்குரிய இளவல் தமிழ்ச்செம்மல் ராச இளங்கோவன் அருமையாக இப்பொழுது உரையாற்ற இருக்கிறார்கள். இளங்கோவனை பற்றி சொல்ல தேவையில்லை.
திருவரங்கத்திலே செண்பக தமிழரங்கு என்கிற அம்மா தந்தையினுடைய பெற்றோருடைய அமைப்பின் வாயிலாக பல்லாயிரக்கணக்கான இலக்கிய கூட்டங்களை நடத்தி தானும் வல்லமை பெற்று பிறரையும் வல்லமை உடையவராக ஆக்கிய பெருமகையானார். அவர் சிறந்த நாவலர், நல்ல பாவலர். இன்றைக்கு பாவலருக்கு பாவலராக இருக்கின்ற பாவேந்தரை படம் பிடித்து காட்ட இருக்கிறார்கள். எனவே இவர்களும் பேசுகிற இடையில் எளிய நான் நின்று கொண்டு தடையாக இருக்கக்கூடாது. என்றாலும் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, நீங்கள் வந்திருந்தவர்கள் எல்லாம் சிறந்த ஆளுமை பெற்றவர்கள். இங்கே முன்னே இருப்பவர்கள் எல்லாம் பெயரை நம்முடைய ஐயா விழித்து விட்டார்கள். என்றாலும் உங்களுடைய ஆற்றல் எனக்கு புலப்படுகிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையிலே சிறந்தவர்கள். சிறந்தவர்களாக இருக்கிற நீங்கள் உங்கள் சிந்தனைக்கு நான் சில செய்திகளை சொல்ல விரும்புகிறேன். இந்த நாடு தமிழ்நாடு. நாம் தாய்மொழியை பெற்றிருக்கிறோம், தமிழ் இனத்தைச் சேர்ந்திருக்கிறோம். ஆனாலும் தமிழ்நாட்டிலே தமிழ் வாழ்கிறதா என்றால் இன்னும் நமக்கு வினாக்குறியில் தான் இருக்கின்றோம். வங்கிகளிலே, தொடர்வண்டிகளுடைய சீட்டுகளிலே, மற்றபடி அஞ்சலகங்களிலே பார்த்தால் அந்த வருகிற சீட்டுகளெல்லாம் இந்தி விளையாடுகிறது. பணம் கொடுக்கின்ற அல்லது எடுக்கின்ற அந்த மின்பொறி இயக்கத்திலே கூட அங்கே வருகிற செய்தியெல்லாம் ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் தான் இருக்கிறது. தமிழ்நாட்டில் தான் வாழ்கிறோமா என்கிற நமக்கு ஐயம் ஏற்படுகிறது. இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் தமிழ் அமைப்புகள் தான் ஒன்று திரண்டு போராடி நம்முடைய தாய்மொழியை மீட்டெடுக்க வேண்டும். ஆகாசவாணி என்கிற அந்த சொல்லை இந்த ஊரிலே வாழ்ந்த பெரியவர் முத்தமிழ் காவலர் முயன்று போராடி வானொலி என்று அழகாக மாற்றினார். ஆனால் இன்றைக்கு தலைகீழாக மாறி மீண்டும் ஆகாசவாணி வந்து விட்டது. காரணம், நம்முடைய தமிழருடைய ஒற்றுமை இல்லை, தமிழரிடம் தாய்மொழி உணர்வு இல்லை, இரண்டுமே மாறி போய்விட்டது. இவற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் பாவேந்தர் பாடல் ஒன்றுதான் நமக்கு வழிகாட்டக்கூடியது, நெறிகாட்டக்கூடியது. கரும்பு தந்த தீஞ்சாரே, கனி தந்த நறுஞ்சுளையே, கவின்செய் முல்லை அரும்பு தந்த வெண்ணகையே, அணி தந்த செந்தமிழே அன்பே, உன்னை இரும்பு தந்த நெஞ்சுடையார் துறையோறும் நின் எழிலை கெடுத்துவ நிலை எண்ணி பார்க்கிற போது வரும் புதுமை நினைக்கையிலே சொல்ல வாய்ப்புதைக்கும் நெஞ்சம் சொல்ல நெஞ்சம் பதைக்கும் என்று வெந்து வந்து புழுங்கியவர் பாவேந்தர். அவருடைய கனவு தாயொழி தமிழை என்ற தமிழரின் கவிதை ஆயிரம் மொழி அவாவிற்றென்ற.
செவியில் வந்து பாயும் நாள் எந்த நாளோ, யார் இதை பகர்வார் இங்கே என்று கனவிலே எண்ணி எண்ணி இறந்தவர் நம்முடைய பாவேந்தர். அவருடைய எண்ணத்தை, கனவை நனவாக்க வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட புரட்சி பாவேந்தர் பேரவைகள் தான் முடியும். இங்கே வந்து காதால் கேட்டுவிட்டு சென்று விட்டால் மட்டும் போதாது. ஒவ்வொருவரும் மொழி உணர்விலே முன்னின்று நம்மால் முடிந்தவரை, திருவள்ளுவன் சொன்னதைப் போல, ஒல்லும் வகையான் அறவினை செய் என்று சொன்னதைப் போல, முடிந்த வகையெல்லாம் தமிழை பேசவும் தமிழிலே எழுதவும், தமிழ் கெடுகின்ற கெடலெங்கே தமிழினம் அங்கெல்லாம் தலையிட்டு கிளர்ச்சி செய்க என்று சொன்னாரே, அந்த மாதிரி கிளர்ச்சி செய்கின்ற மனப்பாங்கு நமக்கு வர வேண்டும். வரும், வருவீர்கள், செய்வீர்கள் என்று நம்பிக்கையோடு இந்த பேரவை தொடர்ந்து நிகழ்க, இவருடைய ஆக்கங்கள் எல்லாம் வெற்றி பெறுக, அவருடைய கனவு நல்ல நலவாகி நாடு மலர்க, நற்றமிழ் மலர்க, வாழ்க, வெல்க என்று சொல்லி எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கென்று முழங்கி விடைபெறுகின்றேன். நன்றி.